உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் nanchil domenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, மீண்டும் தமிழக முதல்வர் தமிழக கவர்னர் மோதல் முற்றுகிறது என்கிற தலைப்பில் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் தமிழகம் எங்கும் இருக்கிற தொலைக்காட்சி சேனல்கள் எல்லாம் உச்சநீதிமன்றம் கவர்னர் RN Ravi அவர்கள் தமிழக அரசு அனுப்பிய மசோதாக்களுக்கு அனுமதி அளிக்காமல் இருந்த விவகாரம் தொடர்பாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியதை தொடர்ந்து அந்த தொலைக்காட்சிகள் ஒரு பிரேக்கிங் நியூஸை வெளியிட்டது. என்னன்னா, தமிழக முதல்வர் தமிழக பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராகிறார் என்கிற தலைப்பில் பிரேக்கிங் நியூஸ்கள் தமிழகமெங்கும் இருக்கிற அனைத்து தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பப்பட்டது. தமிழக முதல்வர் தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரா என்கிற வகையில் நாம் பேசுகிற போது மரியாதைக்குரிய கவர்னர் RN Ravi அவர்கள் தமிழ்நாடு அரசு தந்த 11 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்திருந்ததை நாடறியும். ஆக அவ்வாறு கவர்னரால் நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு மசோதா என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமனம் செய்வது குறித்தான மசோதா. ஆக அந்த மசோதா என்ன சொன்னதுன்னா, இதுவரைக்கும் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை மாநில கவர்னரே நியமனம் செய்து வருவது நடைமுறையில் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இனிமேல் இந்த அதிகாரத்தை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கான உத்தரவுகளை வழங்குவார். துணைவேந்தர்களை நியமனம் செய்கிற அதிகாரம் இனிமேல் தமிழ்நாடு அரசுக்கே சொந்தம். அப்படியானால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இனிமேல் சொந்தம் என்கிற அளவுக்கு ஒரு மசோதா கவர்னர் RN Ravi அவர்களிடத்திலே ஒப்புதலுக்காக வழங்கப்பட்டது. ஆக உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புப்படி இந்த மசோதாவுக்கும் ஒப்புதலை உச்சநீதிமன்றம் வழங்கியது. ஆக உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியது என்று சொன்னால் துணைவேந்தர்களை பல்கலைக்கழகங்களுக்கு மாநில முதலமைச்சர் நியமனம் செய்யலாம் என்று சொன்னால் மாநில முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருக்க முடியும் என்கிற அளவுக்கு அது கருதப்பட்டது. அந்த கருதலின் அடிப்படையிலே தான் நாடு முழுவதும் இருக்கிற தொலைக்காட்சி சேனல்கள் எல்லாம் நாடாளுகிற முதலமைச்சர் தான் இனி நாடெங்கும் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக செயல்படுவார் என்கிற செய்தியை பிரேக்கிங் நியூஸாக வெளியிட்டது. பல்வேறு ஊடகங்கள் பேசியது. மசோதாக்களுக்கு கவர்னர் அனுமதி வழங்கவில்லை. ஆனால் உச்ச நீதிமன்றம் கவர்னருடைய செயலை கண்டித்திருக்கிறது. கவர்னருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை தந்திருக்கிறது. ஆக உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி கவர்னர் என்று சொல்லுகிறவர் அரசாங்கம் தருகிற மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிற பணியை மட்டுமே செய்ய வேண்டும். சுருக்கமாக சொன்னால் அரசாங்கம் எதை சொல்லுகிறதோ அதை செயல்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் மட்டும்தான் ஒரு மாநிலத்தினுடைய கவர்னருக்கு உண்டு என்கிற செய்தியைத்தான் அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்த தேசத்துக்கு தெளிவாக சொன்னது. ஆக உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இவ்வாறாக இருக்க பல்வேறு ஊடகங்கள் சொன்னது என்னன்னா, கவர்னர் RN Ravi அவர்கள் தானாகவே ராஜினாமா செய்து விடுவார், இல்லைன்னா மத்திய அரசாங்கம் அவரை திரும்ப எடுத்துக்கொள்ளும், புதிய கவர்னரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் நியமனம் செய்து கொடுக்கும் என்றெல்லாம் ஆரூடங்கள் தொலைக்காட்சிகளால் பத்திரிகைகளால் பேசப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் பொய்யாக்குகிற விதமாக மரியாதைக்குரிய கவர்னர் RN Ravi அவர்கள் ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் டெல்லி பட்டணத்துக்கு பயணம் மேற்கொண்டார். டெல்லி பட்டணத்துக்கு பயணம் மேற்கொண்ட மரியாதைக்குரிய தமிழக கவர்னர் RN Ravi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்ததற்கு பிறகு அவர் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்கார்னா, வருகிற 25, 26 தேதிகளில் ஊட்டியிலே அந்த துணை வேந்தர்களுடைய மாநாட்டை கூட்டப்போவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அருமைக்குரியவர்களே, துணை வேந்தர்களை நியமனம் செய்கிற பொறுப்பை உச்ச நீதிமன்றம் மாநில முதலமைச்சருக்கு வழங்கி இருக்கிற போது எப்படி மாநில ஆளுநராக இருக்கிற RN Ravi துணைவேந்தர்களுடைய மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்க முடியும் என்கிற கேள்விதான் இன்றைக்கு சர்ச்சையாக தமிழ்நாட்டில் கிளம்பி இருக்கிறது. கவர்னர் RN Ravi அவர்களுடைய தரப்பில் என்ன சொல்லப்படுகிறதுன்னா, உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு எதற்கான அனுமதியை அளித்திருக்கிறதுன்னா, தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் துணைவேந்தர்களை நியமனம் செய்து கொள்ளலாம் என்கிற மசோதாவுக்கு தான் அனுமதி தந்திருக்கிறது. ஆனால் துணைவேந்தர்களுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு யார் வேந்தர் என்கிற கேள்விக்கு உச்ச நீதிமன்றம் பதில் தரவில்லை. அப்படியானால் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற அந்த ஆளுநர் கவர்னர் தான் பல்கலைக்கழகங்களுக்கு இனியும் வேந்தராக தொடர முடியும். ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு கவர்னராக இருக்கிற RN Ravi ஆகிய நான் தான் வேந்தர் என்கிற செய்தியை இன்றைக்கு தமிழக அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்லாமல் சொல்லுகிறார் மரியாதைக்குரிய ஆளுநர் RN Ravi அவர்கள். அந்த தெனாவட்டோடு தான் இன்றைக்கு 25, 26 தேதிகளில் ஊட்டியில் துணைவேந்தர்களுடைய மாநாட்டுக்கு ஒரு அழைப்பினை கவர்னர் தந்திருக்கிறார். ஆக இது அத்துமீறல் என்று சொல்லி அரசியல் பார்வையாளர்கள் சொல்லுகிறார்கள். கவர்னர் இன்றைக்கு தனி அரசாங்கத்தை நடத்துவதற்கு தமிழ்நாட்டில் முயற்சி செய்கிறார் என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு அரசியல் நோக்கர்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய ஆளுநர் RN Ravi அவர்கள் சொல்லுகிறார், உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதைத்தான் நான் செயல்படுத்த முடியும். உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது முதலமைச்சருக்கு துணைவேந்தர்களை நியமனம் செய்கிற அதிகாரத்தை மட்டும்தான் தந்திருக்கிறதே தவிர பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராகிற அதிகாரத்தை முதலமைச்சருக்கு உச்ச நீதிமன்றம் தரவில்லை. ஆகையினாலே ஸ்டில் இந்த நேரம் வரை நான் தான் தமிழக பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருக்கிறேன். ஆக வேந்தராக இருக்கிற நான் தான் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்கள் குறித்து அவர்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கைகள் முதல் அவர்கள் என்ன பணிகளை செய்ய வேண்டும் என்கிற கட்டளைகளை பிறப்பிப்பது வரை அத்தனையும் செய்கிற அதிகாரம் கவர்னராக இருக்கிற வேந்தராக இருக்கிற எனக்குத்தான் இருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்லாமல் சொல்லுகிறார் கவர்னர் RN Ravi என்பதைத்தான் இன்றைக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இது மட்டுமல்ல, இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்த துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு இந்திய குடியரசு துணைத் தலைவர் வருவதாகவும் செய்திகள் வாசிக்கப்பட்டிருக்கிறது. யார் இந்த துணை குடியரசுத் தலைவர்? எதற்காக துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு துணை குடியரசுத் தலைவர் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து நாம் பார்க்கிற போது, உச்ச நீதிமன்றம் கவர்னர் குறித்தான அந்த ஜட்ஜ்மெண்டை தந்த நேரத்தில் உச்ச நீதிமன்றம் சொன்னது என்னன்னா, கவர்னர்கள் மாநில அரசாங்கங்கள் தருகிற மசோதாக்களை ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள் ஒப்புதல் வழங்கி அனுப்ப வேண்டும் என்கிற அந்த செய்தியை உத்தரவாகவோ வழிகாட்டுதலாகவோ உச்ச நீதிமன்றம் கவர்னர்களுக்கு தந்தது. அந்த உச்ச நீதிமன்றம் தான் சொன்னது, இது கவர்னர்களுக்கு மட்டுமல்ல பொருந்தும், இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவருக்கும் இந்த உத்தரவு பொருந்தும் என்கிற செய்தியை உச்ச நீதிமன்றம் சொன்னது. ஆக இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை உச்ச நீதிமன்றம் பிறப்பித்திருந்த நேரத்தில் தான் இன்றைக்கு வருவதாக சொல்லி இருக்கிற குடியரசு துணைத் தலைவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கண்டித்தார் கண்டித்தார் என்கிற அந்த வரலாறை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. அவர் என்ன பேசினார்னா, உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு அதிகார வரம்புகளை மீறி செயல்படுகிறது, குடியரசுத் தலைவருக்கு கட்டளை பிறப்பிக்கிற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு கிடையாது என்கிற செய்தியை குடியரசு துணைத் தலைவர் அந்த தீர்ப்பு குறித்து பதிவு செய்தார் என்பதை நாம் மறந்து விடுவதற்கில்லை. ஆக அவ்வாறு பேசிய அந்த குடியரசு துணைத் தலைவர் தான் 25, 26 தேதிகளில் கவர்னரால் கூட்டப்பட்டிருக்கிற அந்த துணைவேந்தர்கள் மாநாட்டிலே கலந்து கொள்ளப் போகிறார் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அருமைக்குரியவர்களே, நான் பணிவோடு கேட்கிறேன், உச்ச நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை தந்ததற்கு பிறகு கவர்னர் இவ்வாறு செயல்படுகிறார் என்று சொன்னால் இது அத்துமீறல் இல்லையா? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் கொண்டு வரப்பட்ட அரசாங்கத்துக்கு விரோதமாக ஒரு கவர்னர் செயல்படுகிறார் என்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது என்பதையும் நாம் மறந்து விடுவதற்கில்லை. நம்மை பொறுத்தவரை என்னன்னா, கவர்னர் என்பவர் கவர்னர் என்பதற்கான பணிகளை மட்டும்தான் செய்ய வேண்டும். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கம் எதை சொல்லுகிறதோ அதை செய்து முடிக்கிற பணியைத்தான் ஒரு நாட்டினுடைய கவர்னர் செய்ய வேண்டுமே தவிர, அரசாங்கங்களுக்கு கட்டளை பிறப்பிப்பதும் அரசாங்கங்களுக்கு எதிராக துணை அரசாங்கங்களை நடத்துவதும் கவர்னருக்கு பணி அல்ல என்பதை நான் பணிவோடும் தெளிவோடும் தெரிவித்துக் கொள்ளுகிற இந்த நேரத்தில், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கவர்னர் அவர்களுடைய செயலை பார்த்து கதறுகிறது. கவர்னர் அவர்களுடைய செயல் அத்துமீறல் என்று சொல்லி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்பாரி வைக்கிறது. நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஆளுகிற முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கும் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீ உங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவனுக்கு வந்தா அது தக்காளி சட்டினி என்று சொல்லுகிற அந்த கொள்கை படைத்த திமுக இன்னைக்கு அன்றைக்கு அருமைக்குரிய எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சட்டையை கிழித்துக் கொண்டு நீங்கள் கவர்னர் மாளிகைக்கு ஓடி போனதை இந்த நாடு மறந்து விடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடப்பாடியார் அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடப்பாடியார் அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கவர்னரிடத்தில் நீங்கள் கோரிக்கை மனுக்களை தாக்கீதுகளை தந்ததை இந்த நாடு மறந்து விடுவதற்கில்லை. ஆக உங்களுக்கு தேவை என்று சொன்னால் கவர்னரை தலையிலே தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுவீர்கள். உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் கவர்னரை காலிலே போட்டு மிதிக்கிற பணி. ஆக இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கைவந்த கலை. இன்றைக்கு கவர்னர்களை அல்லாமல் மாநில முதலமைச்சர்களை பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக நியமிக்கிற அந்த சட்ட தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கடந்த காலத்தில் புரட்சி தலைவி amma அவர்கள் கொண்டு வந்த போது இதே திராவிட முன்னேற்ற கழகம், இதே கலைஞர் கருணாநிதி அந்த சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்திலே செயல்பட்டார் என்கிற வரலாறையும் நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக admk ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்தால் அந்த சட்ட மசோதாவுக்கு எதிராக பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம், அன்றைக்கெல்லாம் கவர்னர்களுக்கு சாதகமாக செயல்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கவர்னர்கள் தங்களுக்கு எதிராக, தங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகிற போது அதற்காக நீலி கண்ணீர் வடிப்பதும் நாட்டு மக்கள் மத்தியிலே நியாயம் கேட்பதும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கைவந்த கலையாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நாடு மன்னிக்காது, நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிற அந்த போக்கை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் 2026 நாட்டு மக்கள் நல்ல தீர்ப்பினை வழங்க இருக்கிறார்கள். மக்கள் விரோத அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தேவையா என்கிற கேள்விக்கு நாட்டு மக்கள் பதில் சொல்ல இருக்கிறார்கள். ஆக அருமைக்குரியவர்களே, 2026 நாட்டு மக்கள் நல்ல தீர்ப்பினை தர இருக்கிற இந்த நல்ல தருணத்தில், நல்ல நேரத்தில் இன்றைக்கு கவர்னருக்கும் தம் ஆளுகிற முதலமைச்சருக்கும் இடையிலே எழும்பியிருக்கிற இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த காணொலியை கண்டும் கேட்டும் ரசிக்கிற அத்துணை நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி amma புகழ் ஓங்குக, வாழ்க அண்ணன் எடப்பாடியார் புகழ். நன்றி, வணக்கம்.